வணக்கம். புற்றுநோய் என்பது உலகளவில் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கிற ஒரு கொடிய நோய். இருப்பினும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் புற்றுநோயின் அபாயத்தை கணிசமாக குறைக்க முடியும். இந்த பதிவில் புற்றுநோயை தடுக்க உதவும் 10 முக்கிய வழிகளை நம்ம பார்க்கலாம். 1. புகைப்பழக்கத்தை நிறுத்தணும். புகைப்பிடித்தல் பல வகையான புற்றுநோய்களுக்கு முக்கிய காரணம். நுரையீரல் புற்றுநோய் மட்டும் இல்லாமல் வாய், தொண்டை, உணவு குழாய், சிறுநீர் பை போன்ற பகுதிகளிலும் புற்றுநோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால புகைப்பிடிப்பை நிறுத்துவது அப்படிங்கிறது புற்றுநோயை தடுக்க எடுக்கக்கூடிய மிக முக்கியமான நடவடிக்கைகளில் ஒன்று. இரண்டாவது, ஆரோக்கியமான உணவு. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்வது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்குது. அதிக கொழுப்பு மற்றும் சர்க்கரை உள்ள உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை கட்டுக்குள்ளே வைக்கிறது. அதிக எடை அல்லது உடல் பருமன், குறிப்பாக இடுப்பில் அதிக கொழுப்பு இருக்கிறது பல வகையான புற்றுநோய்களுக்கான அபாயத்தை அதிகரிக்கும். சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சியின் மூலம் உடல் எடையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துக்கணும். நான்காவது, உடற்பயிற்சி. வாரத்திற்கு குறைந்தது 150 நிமிடங்கள் மிதமான அளவிலான உடற்பயிற்சி செய்கிறது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி புற்றுநோய் அபாயத்தை குறைக்குது. வேகமாக நடக்கிறது, ஓடுறது, நீச்சல் போன்றவற்றை பயிற்சி செய்கிறது நல்லது. ஐந்தாவது வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பு. சூரியனிலிருந்து வர்ற புற ஊதா கதிர்கள் தோல் புற்றுநோய்க்கு மிக முக்கிய காரணம். அதனால சூரிய ஒளியில் வெளியில் போகும்போது சன்ஸ்கிரீன் பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பகல் 11 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் செல்றதை தவிர்த்துக்கிறது போன்றவை ரொம்பவுமே அவசியம். ஆறாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால் உட்கொள்வதை குறைக்கிறது. அதிக அளவில் ஆல்கஹால் உட்கொள்வது வாய், தொண்டை, உணவு குழாய், கல்லீரல், மார்பகம் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை அதிகரிக்குது. அதனால ஆல்கஹால் எடுத்துக்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான உடலுறவு. மனித பாப்பிலோமா வைரஸ், அதாவது HPV அப்படிங்கிற கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு முக்கிய காரணம். பாதுகாப்பான உடலுறவு மற்றும் HPV தடுப்பூசி மூலம் இந்த வைரஸ் தொற்றிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான மருத்துவ பரிசோதனை. பல புற்றுநோய்களை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிஞ்சிட்டோம்னா எளிதாக சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியும். அதனால வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம். உடம்புல சின்ன அளவில் ஏதாவது மாறுதல் இருந்தாலும் நம்ம உடனடியாக மருத்துவமனையில் போயிட்டு பரிசோதனை மேற்கொள்வது ரொம்பவும் முக்கியம். ஒன்பதாவது வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை நிர்வகித்தல். மன அழுத்தம் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். 10 வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பெட்டாஸ் பொருட்களை தவிர்க்கிறது. ஆஸ்பெட்டாஸ் போன்ற சில பொருட்கள் நுரையீரல் புற்றுநோய்க்கு காரணமாக இருக்குது. அதனால இந்த பொருட்களுடன் தொடர்பு, அதாவது புழங்குறதை தவிர்த்துக்கணும். புற்றுநோயை முற்றிலும் தடுப்பது சாத்தியமில்லை அப்படின்னாலும் கூட இந்த 10 வழிகளை பின்பற்றுவதன் மூலம் நம்ம நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் பெற முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.